ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது சிறப்புலி நாயனார் பத்தி தான். சிறப்புலி நாயனார் சோழ நாட்டிலே திரு ஆக்கூர் என்ற ஊரிலே அந்தணர் மரபிலே பிறந்தவர். அங்கே உள்ள தான் தோன்றீஸ்வரர் கோயிலில் இருந்த சிவபெருமான் மீது தீராத காதல் கொண்டவர். இறைவனை வணங்குவது, அடியாருக்கு அன்னம் தருவது, அடியாருக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து தருவார். அவர்களுக்கு தங்க இடம் தருதல், அவர்களுக்கு தொண்டு செய்து அவர்களுக்கு தேவையான அனைத்து வேலையையும் செய்து தருவார். இறைவனை தேடி வந்த அடியார்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து தந்தே இறைவனின் திருவடியை அடைந்து ஒரு நாயன்மாராகவும் மாறினார். சோழ நாட்டை ஆண்ட மன்னன் 1000 பேருக்கு அன்னதானம் கோயிலில் செய்ய முடிவு செய்து அதை 48 நாட்கள் செய்ய முடிவு செய்தார். அவர்கள் சாப்பிட்ட பின் தான் ராஜா சாப்பிடுவார். அதை தொடர்ந்து செய்து வந்தார். 47 நாட்களும் மன்னர் மிக சிறப்பாக அதை செய்து வந்தார். 48வது நாள் 1000 இலை போட்டால் அங்கே 999 பேர் மட்டுமே இருந்தனர். ஒரு ஆள் கிடைக்காமல் என்ன செய்வது என்று தெரியாமல் மன்னனும் அனைவரும் யோசிக்க, அங்கிருந்த ஒருவர் எப்போப்பா அன்னதானம் போடுவீங்க என்று கேட்க, ஒரு ஆள் கம்மியாக இருப்பதால் தான் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்று கூற, அவரோ நீங்க ஆரம்பிங்க, அதெல்லாம் வருவாங்க என்று சொன்னார். அதையே தெய்வ வாக்காக நினைத்து ஆரம்பிக்க சரியாக எண்ணி 999 மனிதர்கள் மட்டுமே இருந்த இடத்தில் 1000 இலைக்கும் அன்னதானம் நடந்து முடிந்தது. அங்கு இருந்ததில் 999 பேர் மட்டுமே மனிதர்கள். 1000ல் ஒருவனாக வந்து உணவு உண்டது சிவபெருமான். அத்தகைய பெருமை வாய்ந்த கோயில்தான் அது. அந்த கோயிலில் சிவபெருமானுக்கு 1000ல் ஒருவன் என்ற பெயரே உண்டு. இப்படி அடியாருக்கு தொண்டு செய்தே இறைவனை அடைந்தவர்தான் இந்த சிறப்புலி நாயனார். நன்றி.